வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். முருக வழிபாடு அப்படிங்கிறத ரொம்ப நம்ம நிறைய செஞ்சிட்டு இருக்கோம். முருக பக்தர்கள் தான் இன்னைக்கு ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க. காவடி எடுக்கிற பக்தர்கள் இருப்பாங்க, பால்குடம் எடுக்கிற பக்தர்கள் இருப்பாங்க, வேல் சாத்துவதாக வேண்டிக் கொள்கிற பக்தர்கள் இருப்பாங்க. இதுல வந்து எப்படியாக இருந்தாலும் சரி, நாம முருக வழிபாடுங்கிறத தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஆரோக்கியமான விஷயம், சத்தான விஷயம். முருகனை வழிபடுறது அப்படிங்கிறதுல பாத்தீங்கன்னாக்க இங்கேயும் தலைவர் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அவர்கள் தானத்தை தாங்க வலியுறுத்துறாரு. தானம் கிடைத்தால் கொடுத்தால் தான் ஞானம் கிடைக்கும் அப்படின்னு முருக வழிபாட்டு பக்தர்கள்ட்ட ஒரு பேச்சு ஒண்ணு உண்டு. அதனாலதான் பாத்தீங்கன்னா பழனி பாத யாத்திரைக்கு போற பக்தர்கள் போறப்ப பாத்தீங்கன்னா வழி நெடுக அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வழி நெடுக ஒருத்தங்க பிஸ்கட் கொடுப்பாங்க, ஒருத்தங்க கூல்ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க, ஒருத்தங்க தினை மாவு கொடுப்பாங்க. இப்படிலாம் நடந்துகிட்டே இருக்கும். அது போல நாம தானங்களை செய்யணும். முருகனை வழிபட்டுட்டு வந்தா மட்டும் போயிருமா? முருகா முருகான்னு சொன்னா மட்டும் முருகன் உடனே உங்களுக்கு அருள்பாலிச்சிருவான்னு நினைச்சிடாதீங்க. முருகன் என்ன செய்ய சொல்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். முருகன் பொய் இல்லாம இருக்க சொல்றான். அப்படி முருகன் அப்படி இருக்கிறதுனால எப்படியெல்லாம் இருக்கணும்னு வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிறான். கார்த்திகை பெண்கள் கொண்டாடினதுனால அவன் கார்த்திகேயன், வளர்த்தவங்களுக்கு மரியாதை கொடுக்குறான். சிவபெருமானுடைய பையன், அதனால அவனுக்கு சிவகுமாரன் இல்லையா? அப்பனுக்கே பாடம் சொன்னவனா இருந்தாலும் அவன் சின்ன பையன் தானே, அதனால பாலகுமாரன் பேரு. இதெல்லாம் வந்து மரியாதை நிமித்தமாக கடவுள் நமக்கு அடையாளம் காட்டிட்டு போற வேலு விஷயங்கள், அவ்வளவு விஷயங்கள் இருக்கு இல்லையா? உமையவள்கிட்ட இருந்து வேல் வாங்கி இருக்கிறான். 6 முகங்களையும் ஒன்றாக்கினாள், அதனால 6 முகன்ற பேரு எல்லாத்துக்கும் காரண பேரை சொல்லிக்கிட்டே வருது முருகனுக்கு. பாத்தீங்கன்னா தெரியும் எதுக்கு அப்படின்னாக்க, அப்பா அம்மாவை மறக்காம. இத்தனைக்கும் கருவில் இல்லாமலேயே ஜனித்தவன், கருவில் உட்காராமலேயே உதித்தவன் தான் முருகப்பெருமான். அப்படி ஒரு ஞானஸ்தன். அந்த ஞான கடவுள், ஞான பழமாக திகழ்கிற முருகப்பெருமானை நாம வழிபடணும்னா, முருகனுடைய அருள் உங்களுக்கு நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும்னா நாம நம்ம பெத்தவங்களை கைவிட்டுறக்கூடாது. அதே போல வளர்த்தவர்கள், கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க இல்லையா, அதனாலதானே முருகனுக்கு கார்த்திகேயன்னு பேர் வந்துச்சு. அப்ப நம்ம பெத்தவங்களையும் நாம மிஸ் பண்ணக்கூடாது, வளர்த்தவர்களையும் நாங்க மறந்துடக்கூடாது இல்லையா? அதே போல கூட துணை நின்ற அண்ணன் ஆணை முகத்தான் விட்டுறாரா முருகன் எங்கேயாவது அண்ணனை பாருங்க. ஆக கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா சொக்கா அப்படின்னு யாரையும் கைவிட்டுறக்கூடாது.
அண்ணன் தம்பிகளை கைவிடக்கூடாது, அக்கா தம்பிகளை கைவிடக்கூடாதுங்கிற விஷயமெல்லாம் இதுல இருக்கு. ஆக உறவுகளோடு ஒட்டி ஒழுகி இருந்தால்தான் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும். அப்படி முருகப்பெருமானுடைய அருள் கிடைப்பதற்கு நாம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம உறவுகளை பேணி காப்பதை போல தானங்களை நாம தொடர்ந்து செய்துகிட்டே வரணும். முருகனுக்கு உகந்த நிறம் மஞ்சள். எனவே மஞ்சள் நிற பூக்களை தரலாம். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். அதனால செவ்வாய்காரகனை கொண்டவன் அப்படிங்கிறதுனால சிகப்பு நிற மலர்களை முருகனுக்கு வழங்கணும். அரளி மாதிரியானது, ரோஜா மாதிரியானது அப்படின்னு. அதே போல முருகனுக்கு உகந்த எலுமிச்சை சாதத்தை நாம நைவேத்தியமா படைத்து 4 பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும். இல்லையா யாரையாவது பார்க்குறோம்னா டக்குன்னு லெமன் சாதம் வாங்கி கொடுத்துருவோம், இல்லை சாம்பார் சாதம் வாங்கி கொடுத்துருவோம், இல்லை தயிர் சாதம் வாங்கி கொடுத்துருவோம். தானங்கள் செய்ய செய்யத்தான் நமக்கு கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும். நாம வீட்டில இருந்து கிளம்புறோம் அப்படின்னாக்கா சிக்னல் பாயிண்ட் எத்தனை வருது பாருங்களேன். அத்தனை சிக்னல் பாயிண்ட்ல நம்ம நிக்கிறோம் இல்லையா? அந்த சிக்னல் பாயிண்ட்டுங்கிற ஒரு தடை இருக்குல்ல, அந்த தடைகளை முருகன் தகர்ப்பதற்கு தானம் செய்ய சொல்லி தான் கந்த புராணம் வலியுறுத்திட்டே இருக்கு. நம்ம சஷ்டியை நோக்க சரவண பவனார்னு பாடினாலோ கேட்டாலோ புண்ணியம், அதையெல்லாம் தாண்டி நாம தானங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு எலுமிச்சை சாதம் ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த 15 ரூபாய்க்கு வாங்குற பொட்டலம் உங்களுக்கு 15,000 ரூபாயாக கிடைக்கும். 10 பேருக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு நீங்க தயிர் சாத பொட்டலம் வாங்கி கொடுக்குறீங்களா, உங்களுக்கு அது 50,000 ரூபாயாக கிடைக்கும். தானம் செய்ய செய்ய பலன்கள் நிச்சயம். முருகப்பெருமானை கெட்டியாக பிடித்து கொண்டு தர்ம காரியங்களில், கடமை தவறாத காரியங்களில் பெற்றவர்களை வளர்த்தவர்களை எல்லாம் மரியாதையோட நினைச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை பலப்படுத்தி தருவான் கந்த பெருமான். கந்த பெருமானுடைய வேலே உங்களை வந்து காக்கும். கந்த பெருமான் வந்து காக்கணும்னு இல்லை, அந்த வேல் உங்களை காக்கும். வேலுண்டு வினை பயமில்லை, குறைவில்லை, கொண்டாட்டம். நமஸ்காரம்.